Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இங்கே ஜுனாகர் ஃபோர்ட் வந்துருந்தோம்ல பிகானீரில், அது ஒரு கண்டினியூஷன் வீடியோ தான். ஏற்கனவே ஃபோர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஃபோர்ட்டுக்கு சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மியூசியம் இருக்குது. அந்த மியூசியம் தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இருக்குது.
சூப்பராக இருக்குது. இங்கே பாரு அப்போ,
மியூசியத்தில் ஏ இது இப்போத்த கஜானாவாட்டு இருக்குதுப்பா.
இங்கே பாருடா, அவங்களுக்கு விசிறுவாங்கள சைட்லேருந்து, அது தெரியுதா?
விசிறி இது ரொம்ப க்ளோஸாக கூடாது.
கேமரா நல்லா தெரியுதான்னு பாரு.
ம் ம்
கேமரா தெரியுதா? இதெல்லாம் வந்து அவங்க இதெல்லாம் இப்போத்தி இதுவா அப்பத்தி தான் இந்த ப்ரஷ். இப்போ நெயில்லாம் பெடிக்யூர் பண்ணுறது மெனிக்யூர் பண்ணுறதுலாம் அப்பவே இருந்திருக்க மாட்டேங்குது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
இவ்வளோ பளபளன்னு இருக்கிறத பார்த்தா புதுசாக தெரியுதே.
இங்கே ஃபோர்ட்டு ராணியோட தோட்டம்லாம் பாரு எப்படி இருக்குது. கம்மல்
ராணி என்ன?
குட்டி பசங்க வளர்க்குற ப்ரஷ் பாரு.
ம்
ஒட்டியானம், காசு மாலை, நெத்தி சுட்டி.
அதுக்கப்புறம் இதெல்லாம் என்ன, இதெல்லாம் அவங்களோட டாலர் காயின் இருக்குது அப்போ யூஸ் பண்ணது. பிரின்சஸ் அவங்க வளர்க்கிருப்பாங்க. இங்கே எப்படி மீன் இது இருந்துச்சு? மீன் டாலரு, பர்ஃப்யூம் பாட்டிலு.
தெரியல. ஒட்டக எலும்புல செஞ்ச விசிறி.
ஒட்டக எலும்பா அவங்க தெரியுமா?
ஆமாம், இதெல்லாம் ஒட்டக எலும்புல செஞ்ச இதுகள் தான்.
ஆமா, இதெல்லாம் ஒட்டகத்தோட எலும்பு. இங்க எப்படி புளியும் மீனும் வந்துச்சு? எனக்கு அதான் புரியல.
தெரியல, எங்கேயாச்சும் வந்திருப்பாங்களா இருக்க சண்டையை கட்டிக்கிட்டு.
சண்டை கட்டில ஒருவேளை அங்கேருந்து இங்க இருக்கும் கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்களோ நம்ம இது மாதிரி பதிச்சுக்கு. இது
ம் இங்கே பாரு, அவங்க யூஸ் பண்ண பிளேட்ஸ்.
காஃபி கப்பு போறடா, அழகா இருக்கு குட்டியோண்டா.
குட்டி உண்டு யாருக்கு பார்த்தது இதில் காப்பி குடிச்சா?
நமக்கு பத்தாது, ஒரு முறை குடிக்கிற அளவு உனக்கு கூட பத்தாது.
பிளேட் ராயல், இந்த பாரு, இந்த ப்ளூ தானே சொன்ன, Royal blue plates.
Top left top ரைட்டா?
என்னென்ன ஐட்டம்னு இதெல்லாமே பிரிட்டிஷ் பிரிட்டிஷோட கிராக்கரிஸ் பா, அது நம்மளது கிடையாது.
பிரிட்டிஷ் கிராக்கரி ஐட்டம்.
அந்த ரா ரா பிகானீர் ராஜாக்களோடது கிடையாது. இதெல்லாம் பிரிட்டிஷ் யூஸ் பண்ணது. எவ்வளோ அழகாக வந்துட்டு எப்படியெல்லாம் டிசைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறாங்க. பிரிட்டிஷ்காரனும் வாழ்ந்துருக்கிறான். சரி, இந்த கப்பெல்லாம் பார்க்கும்போது தான்
ஏய், இதெல்லாம் சோர் பஜார் வச்சுனா வாங்கிக்கலாம் ஒரு டெல்லி போகும்போது.
இங்கே பார்.
ஏய் சங்கிலி பாரு, இதெல்லாம் என்னமோ ஜுவல்ஸ்லாம் கழட்டி வைக்கிறதா இருக்குதுடா.
ம் இங்கே பாரு, இது எப்படி செஞ்சுக்கிறாங்கன்னு அந்த காலத்தில் அழகா.
ஹேர் பின்னை பாருடா, அங்கே பாருடா, ஹேர் பின் ஆட்டு இருக்குதுடா. அது அந்த உருண்டையா குட்டியா பின் ஆட்டு இருக்குது பாரு.
ம் ம் அருமை. இங்கே ஒரு கைத்தடியில் என்னமோ உருண்டை உருண்டையாக போட்டுருக்குறாங்க, என்னன்னு தெரியல.
கார்ட்ஸ் பாரு, இதெல்லாமே கார்ட்ஸ் தானே இருக்கு.
ம் சீட்டுக்கட்டு.
இங்க பாரு தாய்க்கட்டை
இல்லை இல்லை, இங்கே இதில் மழை தப்பாக போட்டிருக்குறாங்க.
தப்பா போட்டுருக்குறாங்க. அப்பா அப்படிதான் வளர்க்குற பழைய காலத்து. ஏன் அந்த அந்த இதுவே நிறையா இருக்குதுடா. மூணு எட் எட்டு இருக்குதுடா. நம்ம ஆறோ என்னமோ தானே போடுவோம்.
ம் இது எப்படி ஞாபகம் வச்சுக்குவாங்க? நாலு பக்கம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இதை காய் நாலு காயுமே நாலுமே ஒரே மாதிரி இருக்குது.
எது என்ன ஞாபகம்?
இங்கே ஒரு சீட்டு கட்டு.
இதுதான் வெள்ளியில என்னமோ அழகா.
வெள்ளியிலியாட்டு இருக்குது. கைத்தடி கிளாஸ் ஐட்டம்ஸ்.
ஏய், அது மாதிரி உனக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டுமா? Wine glass.
ம் ம் நானும் ஒயினாக குடிக்கிறேன்.
உட
நான் காஃபி டீயை தவிர வேறு எதுவும் குடிக்க மாட்டேன்.
உட இங்கே வேணா ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
கலர் கலராக.
ஏய், இங்கே பாரு, ஃப்ரூட்ஸ்லாம் குத்தி எடுத்து சாப்பிட்றது.
ஆஹா, நீ அந்த ராயல் ப்ளூவோட இங்கே பாரு, இந்த மெரூன் கப்பு, இந்த ப்ளூ கப்பெல்லாம். ச்சே,
இதெல்லாம் நம்ம நல்லா வாங்க முடியுமா? வாரம் பத்து ரூபா கப்பு இங்கே வாங்கி.
ஃப்ரூட் சாலட் குத்தி சாப்பிட்ற ஊசிகள்.
ஏ, ஆனால் இது மாதிரி கப்பு நான் ஒன்று கேரளாலயே என்னமோ வாங்கினேன்டா.
ம்
இந்த சில்வரில் இருக்குல்ல, இந்த கீழே ஒன்று, அது வந்து ஃபுல்லாக மேலே வரைக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும்.
கீழே. ம்
அது தனியாக கழட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
உள்ளே வந்து ஒரு நார்மல் கிளாஸ் இது என்ன சொல்கிறது, கப் மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கும். அதை நான் ஒன்று வச்சிருந்தேன், உடஞ்சிருச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே அப்போ இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பிரிட்டிஷ் எம்பரர் தாட்டு இருக்குது. ம் மெழுகுவத்தி வைக்கிறதா?
இதெல்லாம் எதுவும் நான் மெழுகுவர்த்தி வைக்கிறது இல்லை, ஏதாவது ஜுவல்ஸ் ஏதாவது வைப்பாங்களா உள்ளுக்குள்ள.
நல்லா இங்கே ஒரு சாவி வேறு ஒரு டிசைனாக இருக்குது.
சாமி, இந்த குத்தியும் நீங்கள் தொலைச்சாங்கன்னா இவ்வளோ பெருசில் எங்கே போய் தேடுவாங்க?
தெரியலையே.
நம்ம வீட்டில் சாவி தொலைஞ்சு போனாலே காணா காணான்னு தேடுறோம்.
பொம்மைகள்.
ஏ, அப்போவே இங்கேயும் பாருடா, அந்த இதெல்லாம் இருந்திருக்குது. நம்ம அந்த இது அரைப்போம்ல, உளுந்துலாம்.
ஏன் இங்கேயும் தான் ராயெல்லாம் அரைப்பாங்க.
இப்போ சும்மா சிம்பிளா அங்க இங்கேயும் விற்கிறாங்கல்ல, இப்படி திறந்து விட்டு குங்குமம் போட்டு வச்சுக்கிறதெல்லாம்.
ம் இது ஒரிஜினல் தங்கம் போட்டிருக்கு. தங்கம் மூலம் பூசினதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்ணாடி பாரு, அழகா அங்கங்க போட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படி பார்த்துட்டு.
Sofa set.
Sofa set இதெல்லாம் ஹா இதெல்லாம் உண்மையான மிருகமோ என்னமோ, பன்னியாட்டிருக்குது.
ஆமாம், உண்மையான காட்டு பன்னி. ஆமாம், பன்னி தான், காட்டு பன்னி.
அங்க பாரு மாடு.
இங்கிட்டு இதுக்கப்புறம் காணோம்.
சி, மாடுன்ற மாதிரி அது என்னது, மானு
டேபிள் ஒரு மரத்தில்.
என்னமோ. அந்த டேபிளோட காலே பாரு, ஏதோ சிங்க மாட்டை என்னமோலாம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீதி எல்லாம் அடுத்தடுத்து வர வீடியோல வரும். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.